வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அடிப்படை பதவியில் இருக்கிறவங்களும் உயர் பதவிக்கு போவார்கள். உயர் பதவியில் இருக்கிறவங்களும் அடிப்படை பதவிக்கு கீழே வந்துடுவாங்க. அதாவது எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் தன்னை உணர்றது, தன் நிலையை உணர்றது, தான் வந்த வழியை உணர்றது, இதெல்லாம் உணர வைப்பது யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் செய்யக்கூடிய செயல்கள், அவர் நீதியாகவும் நேர்மையாகவும் சரியாகவும் செயல்படக்கூடியவர். அப்படி இருக்கிறவர் எந்த மாதிரி செயல்களெல்லாம் ஆற்றுவார்னா, அதுக்கு நாலடியாரில் ஒரு பாட்டு ஒன்று வரும். பல கற்றோம் யாம் என்று தற்புகழ் வேண்டாம், அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும், சில கற்றார் கன்னம் உளவாம், பல கற்றார் கச்சாணி அன்னதோர் சொல். அதாவது நாம் அதிகம் படித்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாதான். அப்படி நினச்சா சனி பகவான் என்ன செய்வார்னா, அவர் அவருடைய வேலையை கரெக்டாக கனகச்சிதமாக செஞ்சிருவார். இது எப்படின்னா, 4 வேதங்கள், 18 புராணங்கள், பல்வேறு விதமான இதிகாசங்களை, அதாவது மகாபாரதம், ராமாயணம், இதையெல்லாம் கற்று உணர்ந்த பெரிய ஞானியாக இருந்தால் கூட சரிதான், சின்ன அளவுக்கு கற்று இருக்கக்கூடிய சாதாரண மனிதன் அந்த பெரிய மனிதனுக்கு பாடம் புகட்டுற அளவுக்கு ஒரு சின்ன ஒரு சொல்லு செய்ய வச்சிருவார். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய டிசைன். அதனால தான் எங்கும் நிறைந்து காணப்படக்கூடிய அந்த சூரிய வெளிச்சத்தை நம்ம ஒரு கொடை வச்சு நம்மளை காத்துக்கலாம். அதுபோல் அதிகம் கற்றவர்களுக்கு குறைந்த அளவுக்கு கற்றவர்களுடைய ஒரு சொல் எப்பயாவது ஒரு முறை பயன்படும்.
அதுபோல தான் அப்போ அந்த இடத்துல சரிசமம் பண்ணக்கூடியவர் யாருன்னு பார்த்தா சனி பகவான். நிறைய நாலேஜ் இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும், நிறைய வேலைகளை வந்து தன்னகத்தே இழுத்து போட்டு செய்வாங்க ஆஃபீஸில். அவர்கள் வந்து உயர்நிலை பதவியை வந்து போகவே முடியாது. அதுவே தன்னலம் பாராது பிறர் நலம், அதாவது வேலை செய்யறதுக்கு எத்தனையோ பேர் கிடைப்பார்கள், ஆனால் விசுவாசமாக வேலை செய்யறதுக்கு எனக்கு வந்து ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி சொல்லுவார். ஆமாம், இன்றைக்கி கூலிக்கு காசு கொடுத்தா எத்தனையோ பேர் வந்துடுவாங்க. ஆனால் கூலிக்கு ஏற்ற வேலையும் வேலைக்கேற்ற விசுவாசமும் இருக்கணும் அந்த இடத்த தான். அப்போ வந்து தன்னை மறந்து தன் குடும்பத்தை மறந்து அந்த வேலைக்கு அந்த முதலாளிக்கு செய்யக்கூடிய தொண்டு அது தானாக எடுத்து போய் உயர் பதவியில் உட்கார வச்சிருமா. இதை நம்மளுடைய எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து தன்னுடைய குடும்பத்தையும் தன்னையும் பாராது அடுத்தவர்களுடைய நலனுக்காக சமுதாயத்திற்காக சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி இந்த ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு இந்த மாதிரி துறைகளெல்லாம் வந்து வரக்கூடிய தன்மை இந்த சனி பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கும். சனி பகவான் உச்சம் பெற்று செவ்வாய் நீசம் பெற்று, அதாவது சரம் சிரம் உபயம் இந்த லக்கணங்களுக்கு ஏற்றார் போல் அந்த பாதகாதிபதி வேதகன் இந்த அமைப்பெல்லாம் பார்த்து இந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில் வந்து எப்படி இருப்பார்ன்றத வந்து அந்த ஜாதகத்தில் சொல்லும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் பாருங்களேன், சனி நீசமாயிருக்கும், சந்திரன் நீசமாயிருப்பார். ஆனால் அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் துறையிலையோ ஐபிஎஸ் துறையிலையோ இல்லை அதிகாரத்துறையிலையோ ஏதோ ஒரு அரசு துறையில் வந்து காணப்படுவார். சூரியன் நீசமாயிருப்பார், குரு உச்சமாயிருப்பார், அவர் வந்து அரசு துறையில் இருப்பார். குரு நீசமாயிருப்பார், சூரியன் உச்சமாயிருப்பார், அவர் வந்து அரசு துறையில் இருப்பார். இதற்கு எல்லாம் என்ன காரணம்னா, கிரகங்கள் வந்து அந்த ஜாதகரின் லக்கணத்தின் வழியாகவும் அவருடைய ஊழ்வினை என்று சொல்லக்கூடிய உடல் புள்ளி சந்திரனுடைய புள்ளியின் வழியாகவும் ஜாதகத்தை நிர்ணயம் செய்யுது. அந்த ஜாதகர் வந்து இப்படி தான் இருப்பார் அப்படின்றத.
இப்போ செவ்வாய் கோபம், செவ்வாய்னா வந்து உஷ்ணம். அதனால்தான் செவ்வாய்க்கு வந்து இந்த எக்ஸ்பிரஸ் வேகம்னு சொல்லுவாங்க. அடுத்த செகண்டே ரெடியாக இருப்பார், அவர் காத்துக்கிட்டு இருப்பார். அதே அதுக்கு மாறானவர் வந்து சனி. எவ்வளவு அழுத்தமாக ஆழமாக அமைதியாக போகக்கூடியவர். அதனால தான் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் குரு பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பார். வளிமண்டலத்தில் செவ்வாய்க்கும் சனிக்கும் நடுவில் குரு பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதிவேகத்தையும் அதி ஸ்லோவையும் வந்து என்ன பண்ணுவார், ரெண்டுத்தையும் கிளட்சி மாதிரி மிங்கிள் பண்ணி விடுவார். இதை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெறது. இப்போ செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தாலோ பார்வை பெற்றிருந்தாலோ அதனுடைய தாக்கமான காலங்கள் வரும்போது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் ஒரு சுபத்தன்மை இருக்கோ இல்லையோ அதனுடைய அசுபத்தன்மை கண்டிப்பாக உண்டு அந்த ஜாதகருக்கு. இப்போ வந்து செவ்வாயும் சனியும் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தை பார்க்குதுன்னு வச்சுங்க, அந்த ஜாதகர் நான் ரொம்ப பொறுமைசாலிங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் பொறுத்துக்கிட்டு தான் போகிறேன். ஆனால் அவர் வந்து ஏற்படக்கூடிய அந்த வேகம், அந்த ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னா அப்படி பொங்கி எழுவார் பாரு, அவரை மாதிரி யாராலையும் முடியாது. ஏன்னா ஜாதகத்தினுடைய லக்கணத்தை செவ்வாயும் பார்க்குது, சனியும் பார்க்குது. அப்போ சனி பார்க்குதுன்னா நான் செஞ்ச கூலிக்கு எனக்கு சரியாக கூலி தரலைன்னா நான் கேட்டு வாங்குவேன், அதுன்றது வந்து அந்த இடத்த வந்துடும். அதே போல் சனியும் பார்க்குறாருல்ல அந்த லக்கணத்தை, நீ என்ன கூலி தரியோ அதுக்கு ஏற்ற நான் வேலையை நான் கரெக்டாக செஞ்சிருவேன், மாடு மாதிரி உழைச்சி. ஆக மொத்தத்தில் இந்த செவ்வாயும் சனியும் ஒரு லக்கணத்தை பார்த்தா அந்த ஜாதகர் படக்கூடிய வேதனை எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துங்க. இதை எப்படிங்க உங்களுடைய ஜாதகத்தில் அது வந்து லக்கணத்தை பார்த்து விட்டால் போதுமா அப்படின்னா அது கிடையாது. உங்களுடைய உடல் புள்ளி உயிர் புள்ளி பயணப்பட்டு உங்களுடைய ஜனனம் ஜனனி ஜென்ம சௌபாக்கியானம் குலவர்த்தினி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதனுடைய அடிப்படையில் விழுந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த தன்மைகள் காணப்படும். அதனால்தான் உயர் பதவிக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நாம் வந்து இது வரைக்கும் நிர்ணயமாக சொல்ல முடியாது. செவ்வாய் உச்சமாக இருக்கிறான், செவ்வாய் நீசமாக இருக்கிறான், சனி உச்சமாக இருக்கிறான், சனி நீசமாக இருக்கிறான், குரு உச்சமாக இருக்கிறான், குரு நீசமாக இருக்கிறான், அந்த தன்மையில் கிடையாது. உங்களுடைய ஊழ்வினை புள்ளி என்ன இருக்குது, அதனுடைய சாதகம் பாதகம் சரம் சிரம் உபயம் இதனுடைய அடிப்படையிலையும் அதனுடைய தன்மை வந்து காணப்படும். அதனால தாங்க அவர் வந்து இறைவன் வந்து அப்படி வகுத்து வச்சிருக்கிறார். ஆறாற வகுத்து நீருக்குள் நெருப்பும், நெருப்புக்குள் நீரும், காற்றுக்குள் நீரும், நீருக்குள் நிலமும், இது எல்லாத்தையும் தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஆகாயம். இது போல ஒரு விஷயம். அப்போ இதில் எது எப்படி பயணம் பண்ணுது அப்படின்னா, ஆட்சி பெற்ற குரு லக்கணத்தை பார்ப்பதால், ஆட்சி பெற்ற சனி லக்கணத்தை பார்ப்பதால், ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் லக்னாதிபதியை பார்ப்பதால், அதனால் வந்து எந்த ஒரு ஜாதகத்தையும் எந்த ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு விடாது. ஆனால் இப்போ வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து செவ்வாய் எப்படி காணப்படுறார் அப்படின்றத பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தன்மை அமையும். விருச்சிக லக்கணத்தில் விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் வாங்கியிருக்கு. விசாகத்தில் பிறந்தால் ஒரு பலனும், அனுஷத்தில் பிறந்தால் ஒரு பலனும், கேட்டையில் பிறந்தால் ஒரு பலனும் இருக்கும். ஆனால் இவங்க பொதுவாக விசாக நட்சத்திரத்துக்கு இந்த ராசி, இந்த தசா, இந்த புத்தி அப்படின்னு பலன்கள் கொடுக்கும் பொழுது அது மாறுபட்ட பலன்களாகவே காணப்படும். இந்த மூன்று புள்ளிகளில் பிறந்து அவருடைய சந்திரன் நின்ற புள்ளி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த செவ்வாயோ அந்த சனியோ அந்த ஜாதகருக்கு உயர்வை தருகின்றாரா, இல்லை உயர் பதவியை தருகின்றாரா, இல்லை உயர் பதவியிலிருந்து கீழே தள்ளி விட்டுருவார். அந்த காலகட்டங்கள் கரெக்டாக வந்து ஊழ்வினை காலங்கள் வந்து தசாபுத்தி பயணம் பண்ணி வரும்போது என்ன ஆகும், கீழே தள்ளி விட்டுரும். அதனால்தான் அந்த நாலடியார் பாடலே வந்து நான் சொன்னது காரணம், பல கற்றோம் யாம் என்று தற்புகழ் வேண்டாம் அப்படின்னு சொன்னது காரணம் என்னென்னா, நீ எவ்வளோ வேணாலும் படித்து வச்சிரு, நீ எவ்வளோ வேணாலும் தெரிஞ்சு வச்சிரு, எவ்வளவு இதிகாசங்கள் புராணங்கள் வேதங்களை கற்றறிந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் என் நிலையில் உள்ளார், எந்த கிரகத்தில் உள்ளார், எந்த நட்சத்திரத்தில் உள்ளார், அவர் உங்களுடைய லக்கணத்திற்கு என்னவாக உள்ளார் அப்படின்றத பார்க்கும் பட்சத்தில் தான் அந்த சனி பகவான் உங்களுடைய வேலையை எப்படி செய்வார் என்றதை நம்ம சொல்ல முடியும். அதனால்தான் இந்த வீடியோவினுடைய தலைப்பே வந்து உயர் பதவியில் இருக்கிறவங்களையும் கீழே தள்ளிடும், அடிப்படையில் இருக்கிறவங்களையும் உயர்ந்த பதவிக்கு கொண்டு போகும். அதை எளிமையாக சொல்லணும்னா கூலியும் மன்னனாக்கும், மன்னனையும் கூலி ஆக்கிடும். அப்போ வந்து செவ்வாய்னா வேகம், 20 வருஷத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை 2 வருஷத்தில் நடந்துடணும் அப்படின்னு செயல்படும். அதுதான் செவ்வாய். அதனால்தான் செவ்வாயினுடைய தன்மையை கொண்டவர்கள் வந்து ஆர்மியில் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்க அடுத்த கணமே போருக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. சண்டை வந்தாலும் சரி, சண்டை வரலினாலும் சரி, என்ன பண்ணுவாங்க? அனுஷணமும் அடுத்த இப்போ 7 மணி ஆகுதா, 8 மணிக்கு, 7:05க்கு, 7:10க்கு ஏதாவது அசம்பாவிதம் வந்தால் நம்ம என்ன ரெடியாக இருப்போமோ அந்த மாதிரி ரெடியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் என்ற கிரகம் சனி என்ற கிரகத்தோடு தொடர்பு கொள்ளும்போது என்னவாகும்? அந்த இடத்த ஒரு அசம்பாவிதம் கண்டிப்பாக உண்டு. அதனால்தான் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை, பார்வை, தொடர்பு ஏதாவது ஒரு விதத்தில் கொள்ளும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம். செவ்வாய்க்கும் சனிக்கும் தொடர்பே இல்லைன்னு வச்சுக்க, அந்த மனிதனை வந்து பொற்பாதங்களை தொட்டு கும்பிடலாம். ஏன்னா அது வந்து தசா புத்தி அந்தரம் சூட்சம் அது ஏதாவது ஒன்றுத்தில் ஏதாவது ஒரு அமைப்பில் வந்து வந்துட்டு போகட்டும். ஆனால் அவர்களுடைய ஜாதகத்தில் பார்வையோ தொடர்போ இல்லாத பட்சத்தில் அந்த ஜாதகம்தான் வந்து மிக மிக உன்னதமான ஜாதகர். அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றிருந்தால், தொடர்பு பெற்றிருந்தால் அவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்களை பெறுவார்கள்னா, அந்த சனி லக்கணத்துக்கு என்னவா இருக்கு, அந்த செவ்வாய் லக்கணத்துக்கு என்னவா இருக்காரு, அந்த சனி செவ்வாய் உங்களுடைய சரம் சிரம் உபய லக்கணத்துக்கு என்னவா இருக்கிறாரு அப்படின்றத வந்து பொறுத்து அவர்களுடைய பலாபலன்கள் உயர் பதவியில் இருந்தால் தாழ்ந்தவும், தாழ்ந்த பதவியில் இருந்தால் உயர்த்தவும் அவருடைய காரத்துவங்கள் வந்து ஆறாற வகுத்து அதனுடைய அடிப்படையில் ஊழ்வினையின் அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் நட்சத்திரங்களின் வழியாக பயணங்கள் கொண்டிருக்கும் அப்படின்றத சொல்லி, செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றிருந்தால், செவ்வாய் சனி பார்வை பெற்றிருந்தால் அதனுடைய 99% வந்து அசுபமே. லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கும் கோடியில் ஒருத்தவங்களுக்கும் சனி செவ்வாயினுடைய தன்மையில் என்ன பண்ணணும்னா மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கும். அந்த பொறுப்பை கொடுத்து தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாரிசு, தன்னுடைய உணர்வு அதை எல்லாத்தையும் மறந்து நாட்டுக்காக, சமூகத்துக்காக, சமுதாய நலத்துக்காக பாடுபடும் பட்சத்தில் அது வந்து மிகப்பெரிய பதவியெல்லாம் கொடுக்கும். அந்த காலத்தில் அரசன் ஆண்டவனுக்கு இணையானவன் சொல்லுவாங்க. ஆண்டவன் வந்து அனுதினமும் எல்லாவற்றையும் எப்படி படைப்பது, எப்படி நடத்துவது அப்படின்ற ஒரு சிந்தனையிலே அது தானாக இயங்குது இல்லை. அதுபோல் இறைவன் வந்து நாட்டு மக்களுக்காக செலவு பண்ணுற டைமை விட அவருக்காக செலவு பண்ணுற டைம் வந்து குறைவு. எந்த மன்னன் வந்து தன் குடும்பம் தன் வாரிசு அப்படின்றத வந்து குறைவாகவும், குறைவுனா ஒரு 5-10% தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பர்சன்டேஜ் எல்லாமே வந்து நாட்டுக்காகவும் நாட்டு நலனுக்காகவும் அந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய தன்மையில் தன்னையும் தன் உடலையும் தன்னுடைய அறிவையும் விருத்தி செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதுக்கே அவருக்கு காலம் சரியாயிடும். அப்புறம் எங்கே வந்து தன் மனைவி தன் மக்கள் அப்படின்றது வந்து ஒரு 5% தான் இருக்கும். அது அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. கிரேதா திரேதா தோபரா கலியில் வந்து இப்போ இருக்கிற அமைச்சர்களை பாருங்கள். அரசன் என்று சொல்லக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்கிறவங்க அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அது பிரதமராக இருந்தாலும் சரி, அந்த பதவிக்குன்னு வந்துட்டாங்கன்னா தன்னுடைய குடும்பம் தன்னை பற்றி செயல்கள் வந்து மிக குறைவாக இருக்கும். அது வந்து இறைவனுடைய படைப்பே, பிரபஞ்சத்தினுடைய படைப்பே அப்படி தான் இருக்கும். அதை மீறி இவர்கள் வந்து தன்னலம் மீறி பிறர் நலத்துக்காக செய்யும் பட்சத்தில் அவர்கள் எந்த விதத்திலையும் சிக்க மாட்டார்கள். தன்னலம் மறந்து இவர்களுடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, இவர்களுடைய செயலுக்காக ஆற்றும் பட்சத்தில் அந்த பதவியில் இருக்கும்போதே சிறைக்கு செல்வது, பதவியில் இருக்கும்போதே வந்து பேர் புகழ் செல்வாக்கு சரிந்து காணப்படுவது, இதெல்லாம் என்ன காரணம் என்றால் அந்த சனி பகவானுடைய செயல்தான். அவருடைய ஜாதகத்தில் சரியான தன்மையில் வந்து இல்லாத இருப்பதனால்தான் அந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து காணப்படும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான், செவ்வாய் இவர்களெல்லாம் வந்து சேர்க்கையோ பார்வையோ அவர்கள் ஒருவருக்கொருவர் வந்து எந்த தன்மையில் வந்து பரிமாற்றங்கள், அதாவது பலங்கள் அடிப்படையிலையும் ஆதிபத்தியத்தின் அடிப்படையிலையும் அந்த வேதகன் போதகன் சாதகன் அந்த காரகன் பாசகனுடைய அடிப்படையிலையும் ஒருவருடைய ஜாதகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்றதை கூறி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.